بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத்தின் சார்பில் திருச்சியில் நடைபெறவிருக்கிற கல்வி எழுச்சி மாநாட்டிற்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டில் கல்வியும் அரசியலும் வெவ்வேறானவை அல்ல. கல்விதான் அரசியலை தீர்மானிக்கிறது. அரசியல் களத்தில்தான் கல்வி இன்றைக்கு முதன்மை பொருளாக பேசப்படுகிறது. நூறாண்டுகளுக்கு முன்பே உலகத்திற்கே முன்னோடியாக பள்ளிக்கூடங்களில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த மாநிலம் தமிழ்நாடு. இப்போது காலை உணவு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்குகிற மாநிலமும் தமிழ்நாடு தான். இங்கேதான் கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடங்கள், எங்கு பார்த்தாலும் பல்கலைக்கழகங்கள் என்கிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். இந்தியாவிலேயே இன்றைக்கு 130க்கும் மேற்பட்ட தலை சிறந்த பல்கலைக்கழகங்களை, கல்விக்கூடங்களை கொண்டிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கே கல்வி தொடர்பான வாக்குறுதிகளை கொடுத்தால்தான் இங்கே அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலை இருக்கிறது. மக்கள் அப்படித்தான் வாக்குகளை செலுத்தக்கூடிய ஒரு காட்சியை இங்கே பார்க்கிறோம். இப்போதும் கூட நீட்டு விலக்கு என்பதை தேர்தல் நேரத்தில் பேசுபொருளாக வைத்து தேர்தலுக்கு பிறகும் கூட அதை முன்வைத்து ஒரு அரசியல் நகர்வதை தமிழ்நாட்டில் தான் பார்க்க முடியும். இந்தியா முழுவதும் நீட் தேர்வை ஏற்றுக்கொண்ட ஒரு நிலையில் தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்த்து போராடுகிறது. அந்த அளவுக்கு கல்வியில் மிக நுட்பமான பார்வை கொண்டிருக்கிற ஒரு மாநிலம். அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் கல்வி விழிப்புணர்வு என்பதும் மிக நுட்பமாக கடைக்கோடி மக்களிடமும் சென்று சேர்ந்திருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக கல்வி மறுக்கப்பட்ட இந்த மக்கள் எப்பாடுபட்டாவது தங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். தான் படிக்கவில்லை, தன் தாய் தந்தையர் படிக்கவில்லை, தங்கள் தாத்தா பாட்டி படிக்கவில்லை, தங்களுடைய பிள்ளைகளாவது படித்து விட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு பெற்றோரும் அலைவதை பார்க்கிறோம். அதற்காக அக்கறை எடுத்துக் கொள்வதை பார்க்கிறோம். கல்வி கொடுத்து விட்டால் வேறு எந்த செல்வமும் நாம் கொடுக்க வேண்டியதில்லை. அந்த ஒற்றை செல்வம் அந்த பிள்ளைகளை கரை சேர்த்து விடும், அந்த பிள்ளைகளை இந்த சமூகத்தில் தலை நிமிர்ந்து நடக்க செய்துவிடும் என்கிற நுட்பமான பார்வை ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் உயர்கல்வி படிப்போர் விழுக்காடு 50 விழுக்காட்டை தாண்டிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை என்று ஒரு கொள்கையை உருவாக்கி ஒன்றிய அரசு 2030இல் இந்திய அளவில் 50 விழுக்காட்டை நாங்கள் எட்டுவோம் உயர்கல்வி படிப்போர் விழுக்காடு என்று சொல்லி ஒரு இலக்கு நிர்ணயித்திருக்கிறார்கள். ஆனால் அது ஏற்கனவே எட்டி இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் கல்வி தொடர்பான விழிப்புணர்வு, கல்விக்கான அந்த திட்டங்கள், கல்விக்கான பங்களிப்பு என்பது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. குறிப்பாக திருச்சியில் இன்றைக்கு YMGA இந்த மாநாட்டை நடத்துவது மிகப்பெரிய ஒரு வரலாற்று தொடர்புடையதாக இருக்கிறது. அங்குதான் ஜமால் முகமது கல்லூரி இருக்கிறது. ஜமால் முகமது சாஹிப் ஒரு மிகப்பெரிய தென்னிந்தியாவிலேயே தோல் ஏற்றுமதி வணிகராக செல்வாக்கு பெற்றவர், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருந்தவர், தேசியவாதியாக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் அவருடைய செல்வத்தை கல்விக்காக செலவு செய்தார். அவரோடு காஜா மியான் ராவுத்தர் அவரும் சேர்ந்து அந்த இரண்டு பெருமக்கள் சேர்ந்து உருவாக்கிய ஒரு கல்விக்கூடம் இன்றைக்கு ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை படித்தவர்களாக, பட்டம் பெற்றவர்களாக வெளியே அனுப்புகிறது. அப்படி இந்த 50 ஆண்டுகளில் லட்சோப லட்சம் பேர் அந்த ஒரு கல்விக்கூடத்திலிருந்து படித்து வெளியே வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்தினுடைய பல்வேறு முன்னேறிய பொறுப்புகளை அலங்கரிக்கிறார்கள். ஆக ஒரு கல்விக்கு ஒரு செல்வந்தர் செலவு செய்ததனுடைய விளைவை ஒரு 50 ஆண்டு காலத்தில் தமிழ் சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய ஒன்றாக பார்க்கிறோம். எனவே கல்விக்கு செலவு செய்வது என்பதும், கல்விக்கு மெனக்கிடுவது என்பதும், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும், கல்வியை கொண்டு போய் அனைவருக்கும் சேர்ப்பதும் முக்கியமான ஒரு பணி. குறிப்பாக வேறு எந்த பணியை காட்டிலும் இஸ்லாமிய அடிப்படையில் பார்த்தால் ஒருவருடைய மரணத்திற்கு பிறகும் நன்மை அளிக்கக்கூடிய பணியாக கல்வி பணியைத்தான் ISLAM சொல்கிறது. வேறு எத்தனையோ சேவைகள் இருக்கின்றன. எந்த சேவைக்கும் மரணத்திற்கு பிறகும் சதக்கத்துல் ஜாரியா என்று சொல்லக்கூடிய அந்த நன்மை தொடர்ந்து கிடைக்கக்கூடிய, யுக முடிவு நாள் வரைக்கும் கிடைக்கக்கூடிய, அதனால் பயன்பெறக்கூடியவர்கள் ஒரு சங்கிலி தொடர் போல யார் யாரெல்லாம் பயன்பெறுகிறார்களோ அத்தனை பேருடைய அந்த பயனுக்கான நன்மையும் கொடுத்தவருக்கு வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கல்விக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. அத்தகைய கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், எல்லோரும் படிக்க வேண்டும் என்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துவது ஒரு மிக முக்கியமான பணி. அதை YMJ செய்வது மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக இந்திய சாதிய சமூக கட்டமைப்பில் இவர் படிக்கலாம், இவர் படிக்கக்கூடாது, இவர் உயர்ந்த பொறுப்புக்கு போகலாம், இவர் போகக்கூடாது, இவர் உச்ச பொறுப்பில் அலங்கரிக்கலாம், இவர் அலங்கரிக்க கூடாது என்றெல்லாம் ஒரு வரையறை வைத்திருக்கிறார்கள். அந்த வரையறையை உடைப்பதற்காகத்தான் இந்தியாவில் சமூக நீதி போராட்டம் நடைபெற்றது. புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற தலைவர்கள் தம்முடைய வாழ்க்கையை அதற்காக ஒப்புக் கொடுத்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அதன் பயனாக இடஒதுக்கீடு போன்ற உரிமைகளை பெற்று அதன் வழியே கல்வியை பெற்று இன்றைக்கு நாம் முதல் தலைமுறை பட்டதாரியாக இந்த சமூகத்தில் உலவக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய பெற்றோருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை, நம்முடைய தாத்தா பாட்டிக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. நம்முடைய இந்த வாய்ப்புக்கு அந்த தலைவர்களுடைய போராட்டம் முக்கியமானது. எனவே அமைப்பாக இருக்கிறவர்கள், கட்சி நடத்தி கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே கல்வி தொடர்பான விழிப்புணர்வு முக்கியமானது, கல்வி தொடர்பான சேவை முக்கியமானது. அப்படி கல்வி தொடர்பான இயக்கத்தின் மூலமாகத்தான் இந்த சமூகத்தில் அமைப்பும் நற்பெயர் பெற முடியும், கட்சியும் நற்பெயர் பெற முடியும். தமிழ்நாட்டில் அரசியலையும் கல்வியையும் பிரித்து பார்க்க முடியாது. ராஜாஜி பதவி இழந்ததும் கல்வியால் தான், காமராசர் பதவியை பெற்றதும் கல்வியால் தான். உலகத்துல எங்கேயுமே இப்படி ஒரு காட்சியை பார்க்க முடியாது. அரசியல் ரீதியா கட்சிக்குள்ள சண்டை வந்து ஒருத்தர் பதவி இழப்பார், ஒருத்தர் பதவியை பெறுவார். மக்களுடைய ஆதரவை இழந்து தேர்தலில் போட்டியிட்டு ஆதரவு கிடைக்காததனால் ஒருத்தர் பதவியை இழப்பார், ஒருத்தர் பதவியை பெறுவார். ஆனால் கல்வி தொடர்பான ஒரு முடிவை எடுத்ததற்காக ராஜாஜி பதவி இழந்தார். எம்எல்ஏ ஆகாமலேயே காமராசர் முதலமைச்சர் ஆனார். இப்படி ஒரு காட்சி உலகத்துல எங்கேயும் நடந்திருக்காது, தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. எனவே அப்படிப்பட்ட அரசியலையும் கல்வியை வைத்து நடத்தக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் ஒரு அமைப்பு, குறிப்பாக ஆன்மீக பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய அமைப்பு, மார்க்க பிரச்சாரத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இன்றைக்கு அதையும் தாண்டி கல்வி சேவை ஆற்றுவதை தன்னுடைய கடமையாக கருதி இப்படி ஒரு மாபெரும் மாநாட்டை ஒருங்கிணைப்பது என்பது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது, மகிழ்ச்சி அளிக்கிறது. இது தொடர வேண்டும். ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஜமாத்தும் இப்படிப்பட்ட கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும். மாணவர்களோடும் பெற்றோர்களோடும் உரையாட வேண்டும். அவர்களுக்கு என்ன தேவையோ, என்ன விழிப்புணர்வு தேவையோ அந்த விழிப்புணர்வை ஊட்டுவதை தங்களுடைய முதன்மை பணியாக கொள்ள வேண்டும். அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். பிள்ளைகளுக்கு சொத்தை சேர்த்து வைப்பதை விட, பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட, பிள்ளைகளுக்கு வேறு எதையும் சேர்த்து வைப்பதை விட கல்வி ஒன்றை கொடுத்தால் போதும், அது அவர்களை கரை சேர்த்து விடும். கல்விதான் மிகப்பெரிய தலை நிமிர்வுக்கான ஒரு கருவி. கல்விதான் சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை பெற்றுத்தரும். கல்விதான் சென்ற இடமெல்லாம் சிறப்பை பெற்றுத்தரும். அத்தகைய கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக பெற்றோர் எப்படி கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்களோ அப்படியே இங்கே அமைப்புகளும் இருக்க வேண்டும், கட்சிகளும் இருக்க வேண்டும், ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் இந்த ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத்தினுடைய இந்த கல்வி விழிப்புணர்வு மாநாடு அமைந்திருக்கிறது. மீண்டும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். மாநாடு வெல்லட்டும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.